அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ஒருத்தர் நிரந்தரமாக வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது நிரந்தர வசியத்திற்கு உரியது. இந்த எந்திரம் உங்கள் கையில் இருக்கிற வரைக்கும் அவங்க உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க. கொஞ்சம் எந்திரம் பெரிய எந்திரம் தான், வரையறதுக்கு கொஞ்சம் கூடுதலான நேரம் ஆனாலும் உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைச்சிரும். நீங்கள் இவ்வளோ நாள் அவஸ்தைப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு இருந்த காலங்கள்லாம் போய் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழியை இந்த இயந்திரம் உங்களுக்கு காமிச்சிரும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான பழமையான ஒரு வசிய முறை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகையால் பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு நான் பண்ணுற மாதிரி நீங்கள் வரைஞ்சி பண்ணிங்கனாக்கா இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் இதை பண்ண உக்காந்துட்டிங்கனாக்கா மற்ற வேலைகள்லாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. பாதியில் எந்திரிச்சு போகிறது, ஃபோனில் பேசுகிறது, அப்புறம் வேறு ஏதோ நினைவுகளில் இருக்கிறது, வேடிக்கை பார்க்கறது, இதெல்லாம் பண்ணவே கூடாது. ஒன்ஸ் பண்ண உக்காந்துட்டிங்கனாக்கா கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். அதனால தான் ஒவ்வொரு பதிவுலையும் தனிமையான இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க, அமைதியாக பண்ணுங்கன்னு சொல்கிறது. அந்த வரிசையில் இந்த இயந்திரமும் அப்படித்தான். தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக பண்ணுங்கள். இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதற்கு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துக்கிற மாதிரி எடுக்க வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக பெரிய பேப்பரை வரைஞ்சி காமிக்க போகிறேன். இதில் பாதி அளவு இருந்தால் கூட போதும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் குளித்து முடிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். இரண்டாவது ஒயிட் கலர் பேப்பர் தான் இருக்கணும். கோடு போட்ட பேப்பர்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் பேப்பர் நீட்டாக இருக்கட்டும், அழுகு இழுக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். நான் இப்போ சொன்ன மாதிரி பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். இதற்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு ஒரு 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிடுங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு இடமா பார்த்து உக்காந்து பண்ணுங்கள். அப்போ தான் இதற்குண்டான பலன் கிடைக்கும். ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி கட்டங்கள் முதல்ல வரைஞ்சிக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இதில் வர ஒரு பெரிய பாக்ஸு, அதுக்குள்ளார ஒரு 2 கோடு, அதுக்கப்புறம் இப்படி ஒரு கோடு, அப்புறம் இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, நடுவில் 2 கோடு போடுங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு போடணும். நீங்கள் கோடுகள்லாம் எப்படி வேணும்னாலும் போடலாம், இப்படி தான் போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நம்பர்ஸ் நான் இப்போ போடுற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணணும், அப்போ தான் பலன் கிடைக்கும். இங்கே முதல்ல 786 போடுங்க. நீங்கள் 786 போடுங்க. முதல்ல நிரப்ப வேண்டிய கட்டம் இங்கே போடணும். நீங்கள் இங்கே 1 போடுங்க.
இந்த இடத்துல வந்து 2 போடுங்க. இங்கே வந்து 3 போடுங்க. 1 2 3. அதுக்கப்புறம் இங்கே வந்து அலிஃப் லாம் மீம் இந்த மாதிரி ஐ மாதிரி இருக்கும், ஜே மாதிரி இருக்கும், கேள்விக்குறி மாதிரி இருக்கும். அலிஃப் லாம் மீம் அப்படின்னு போடுங்க. 1 போட்டப்புறம் 2 போடணும். 2 போட்டப்புறம் 3 போட்டு அலிஃப் லாம் மீம் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல 4 போடுங்க. இங்கே 5 போடுங்க. இங்கே வந்து 6 போடுங்க. 4 5 6. இங்கே மறுபடியும் அலிஃப் லாம் மீம் அப்படின்னு போடுங்க. இப்போ நடு கட்டம் முடிஞ்சு போச்சு. இப்போ இங்கே வாங்க. இங்கே வந்து 7 போடுங்க. இங்கே 8, இங்கே 9, இங்கே வந்து 10. 7 8 9 10. இங்கே வந்து 11, இங்கே வந்து 12. எழுதும்போது அடிக்கிறது, அழிக்கிறது, திருத்தி எழுதுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா பலன் தராது. வேறு பேப்பரில் தான் நீங்கள் மறுபடியும் பண்ண வேண்டியிருக்கும். 11 அப்புறம் 12 போட்டாச்சு. இந்த இடத்துல வந்து 13 போடுங்க. இங்கே வந்து 14 போடுங்க. இதுதான் எந்திரம். பவர்ஃபுல்லான ஒரு நிரந்தர தீர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசி எந்திரம். இதை வரைஞ்சி முடிச்சப்புறம் பேர்கள் இப்போ போட போகிறோம். பேர்கள் வந்து எல்லா பதிலையும் பார்க்குற மாதிரி உங்கள் பேர் முதல்ல இங்கே போடுங்க. உங்கள் பெயர் யார் பண்ணுறாங்களோ அவங்களுடைய பெயர் போட்டு, ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயரை போடுங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நிறைய பேருக்கு இந்த அம்மா பேர் தெரியாத பிரச்சனை இருக்குது. அவங்கெல்லாம் வந்து ஹவ்வான்னு போட்டுட்டா போதும். இப்போ எந்திரத்தை நம்ம வரைஞ்சி முடிச்சிட்டோம். இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னு கேட்டீங்கன்னாக்கா மடிச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக மடிச்சுக்கோங்க. நான் பெரிய பேப்பரில் வரைஞ்சிருக்கிறதுனால பெருசாக தெரியுது. நீங்கள் சின்ன பேப்பரில் வரைஞ்சிங்கனாக்கா சின்னதாக தெரியும். வரைஞ்சி முடிச்சப்பறம் நல்லா டேப் போட்டு சுற்றிடுங்க, அல்லது நூலால் கட்டிடுங்க. கருப்பு நூலால் கட்டிடுங்க. எவ்வளோ சுற்ற முடியுமோ அவ்வளோ சுற்றி நல்லா டைட்டாக கட்டிடுங்க. யாரும் திறந்து பார்க்க முடியாத அளவுக்கு கட்டிட்டு இது உங்கள் கூடவே வச்சுருக்கணும் 3 நாட்கள். பகலில் வந்து உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. வேலைக்கு போகிறவங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க பீரோக்குள்ளே வச்சுக்கோங்க.
நைட்டு படுக்கும்போது தலைகாணி கீழே வச்சு படுங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சோன்னே எடுத்துருங்க. இப்படி 3 நாட்கள் பண்ணி முடிச்ச அப்புறம் 3வது நாள் மாலை 6 மணிக்குள்ளே இதை எங்கேயாவது சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. அல்லது ஓடுற தண்ணி உங்கள் ஊரில் இருந்தால் போடலாம். குளத்துலேயோ கிணத்துலையோ போடக்கூடாது. இப்படி ஒரு முறை நீங்கள் பண்ணி பாருங்கள் நண்பர்களே, அற்புதமான ரிசல்ட் பலர் வெற்றி கண்டது. நீங்கள் ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும், ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம். காதலன் காதலி அடிக்கடி பிரச்சனை வருது, காதல் முடிய போகிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஆண் ஆணுக்கோ பெண் பெண்ணுக்கோ பண்ண முடியாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.